நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களினுடைய 75வது பிறந்த நாள் இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள்னு சொல்றோம். இந்த நிகழ்வை இங்க நாம மட்டுமே இல்லைங்க, நம்முடைய காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய பெரிய கிராமம், பெரிய பெரிய பேரூராட்சியில இந்த மாதிரி எல்லாருமே இப்ப கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை எங்க bjp சார்பா 15 நாளைக்கு கொண்டாட சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை சேவை தினங்களா, அவர்னா பட்டாசு வெடிச்சு லட்டு கொடுத்து சாப்பாடு போறது மட்டும் இல்ல, சேவைனா மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய தினமா 2 வார காலத்துக்கு கடைபிடிக்க சொல்லிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பேரூராட்சிக்கு, இந்த வீரகனூர் பேரூராட்சி சொன்னா ஓர் ஆண்டுக்கு ஏறக்குறைய 2.5 கோடி 3 கோடி, ஒரு பஞ்சாயத்துக்கு 2 கோடி 3 கோடி அளவுக்கு மத்தியிலிருந்து modi பணம் கொடுக்கிறார். உதாரணத்துக்கு வாழப்பாடி தாலுகா காட்டுவேப்பிலைப்பட்டி பஞ்சாயத்து என் ஊரு. என் ஊர்ல ஒரு ஆண்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi கொடுக்கக்கூடிய இந்த தூய்மை பணிக்காகவும் அந்த பஞ்சாயத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? 2,71,86,231 ரூபாய் ஒரு பஞ்சாயத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதி. அந்த மாதிரி இந்த ஒட்டுமொத்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பஞ்சாயத்துகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய டிச்சு வசதியை பண்றதுக்கு, அதாவது தெருவிளக்கு அந்த இதை செய்யறதுக்கு, எல்லா விஷயத்துக்குமே மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குது. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுல இருந்து ஏரி வேலைக்கு 319 ரூபா ஒரு மாசத்து, அதாவது ஒரு நாளைக்கு கூலியா கொடுக்கறதுல இருந்து உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 35 கிலோ அரிசி கொடுக்கறதுல இருந்து வீட்டுக்கு இலவசமா கேஸ் இணைப்பு கொடுக்கறதுல இருந்து வீட்டுக்கு பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுல இருந்து ஒவ்வொரு வீட்டினுடைய முன்னாடியே ஜல்ஜீவன் திட்டத்துல தண்ணி நீங்க புடிச்சுக்கிறீங்களா, அந்த தண்ணி கொடுக்கிற திட்டத்துல இருந்து இப்படி வந்து அது இல்லாம இன்சூரன்ஸ் 70 வயசுக்கு மேல போனா கூட ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல நீங்க 5 லட்சம் ரூபாய் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கூட நீங்க போய் படுத்துக்கிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அந்த திட்டத்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏழை விவசாயிகளுக்கும் எவ்வளவு ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் மானியமா இலவசமா பணம் கொடுக்கறதுல இருந்து இங்க ஒட்டு மொத்தமா எல்லா அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi. இது எல்லாமே மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குது. இது நிறைய பேருக்கு இங்க தெரியல. நீங்க இப்ப செய்கின்ற பணிகள்ல கொடுக்கிற சம்பளத்துல இருந்து உங்க கிளர்க்கு எடுக்கக்கூடிய சம்பளத்துல வர பணத்துல இருந்து இங்க உங்க ஒவ்வொரு பேரூராட்சியிலையும் ஊராட்சியிலையும் போட்டக்கூடிய தெருவிளக்குக்கு அத்தனை செலவுமே மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற நிதியில் இருந்துதான் இங்க இவங்க எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஏரி வேலைக்கு போறீங்க, ஏரி வேலைக்கு செய்யற போறவங்களுக்கு 319 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. ஆனா என்ன பண்றாங்க, உங்களுக்கு கைக்கு 280 ரூபாய் 70 ரூபாய் அப்படித்தான் வந்து சேருது இங்க இருக்கிற மக்களுக்கு. இடையில இருக்க அவரு கொடுக்கிற பணத்தை நேரடியா உங்ககிட்ட கொடுக்காம இடையில இங்க இருக்கக்கூடிய ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் சில வேலைகளை பண்றதுனாலதான் நேரடியா அவர் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. ஆனால் 2026ல அதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த சூழ்நிலை இருக்காது. ஆட்சி மாற்றம் ஏற்படும். அந்த ஆட்சி மாற்றத்துல இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு அங்கமாக இருக்கும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த மக்களுக்கு என்ன எல்லாம் கொடுக்கிறாரோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்க இருப்போம். யாரையும் தில்லுமுள்ள செய்ய விட மாட்டோம், யாரையும் திருட விட மாட்டோம். அப்படிப்பட்ட நேர்மையான அரசாங்கம் 2026ல அதுக்கப்புறம் நீங்க வந்து தமிழ்நாட்டுல வரப்போகுது. அதற்கு நீங்கெல்லாம் உறுதுணையா இருக்கணும். மிக மிக இதுல ஒரு முக்கியமான விஷயம், நீங்க இவ்வளவு நாளா 55-60 வருஷமா ஒரு சில ஆட்சிகளை பார்த்துட்டீங்க. ஆனா இனிமேல் வரக்கூடிய ஆட்சியை நீங்க நல்லபடியா தேர்ந்தெடுத்து அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறதோட, நம்முடைய பாரத பிரதமர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? 3 தடவை முதலமைச்சரா இருந்திருக்கிறார், 3வது தடவை பிரதமரா இருக்கிறார். அவருடைய அலுவலகத்திலிருந்து ஒரு குண்டூசியை எடுத்து சென்று விட்டார், திருடி சென்று விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத நேர்மையான மனிதன் நம்முடைய நரேந்திர மோடி. அவர் மட்டுமா அப்படி, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய 72 அமைச்சர்கள் 12 வருஷமா அவங்க மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு கூட இது வரைக்கும் சொல்ல முடியல. ஊழல் குற்றச்சாட்டு, வாரிசு அரசியல் கிடையாது, ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. ஒரே பணி, என்னுடைய பணி, என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பது. ஏன் என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பது? குடும்பம் இல்ல, குட்டி இல்ல, எனக்கு இந்த இருக்கக்கூடிய 150 கோடி மக்கள் தான் என்னுடைய குடும்பம். இவர்களுக்காக நான் எந்த எல்லைக்கும் செல்வேன், என்ன வேணாலும் செய்வேன். உலகமே அச்சுறுத்தினா கூட இந்தியாவை அசைச்சு பார்க்க முடியாதுன்னு சொடக்கம் போட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரே பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர். அப்படிப்பட்ட பிரதமருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல நாங்க உங்களோட எல்லாமே செலிப்ரேட் பண்றதுல ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மகிழ்ச்சியோடு இன்னைக்கு உங்களை வந்து நாங்க சந்திச்சுக்கிறோம். காலையில இருந்து இந்த நிகழ்ச்சியை ஒரு 12ஓ 15வது நிகழ்ச்சியோ எங்க இருந்து நாங்க வரோம் தெரியுங்களா? பனமரத்துப்பட்டி, எளம்பிள்ள பனமரத்துப்பட்டி, எருமாபாளையத்திலிருந்து இன்னைக்கு வீரகனூர் இந்த நேரத்துக்குள்ள வந்துட்டோம். இன்னும் 4 இடத்துல நிகழ்ச்சி இருக்குது. வாழப்பாடி தான் முடிக்க போறோம். அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே கவலைப்படாதீர்கள். மோடி மேல நம்பிக்கை வைங்க. நம்மளுடைய தாரக மந்திரம் மோடி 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 அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். மோடி தான் இந்த நாட்டை காப்பாத்துறவரு, மோடி தான் மக்களை காப்பாத்துறவரு. மோடிக்கு பின்னாடி போனவங்க யாருமே கெட்டதா இது வரைக்கும் இந்த 6 பருவம் 30 ஆண்டுகள்ல சரித்திரமே கிடையாது. சரிங்களா? நாம இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நம்முடைய பேரூராட்சி தலைவர் மிக சிறப்பான ஏற்பாடுகள்லாம் எல்லாமே பண்ணிருக்காங்க. நீங்க இத்தனை பேர் இதுல வந்து கலந்துகிட்டதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப உங்களுக்கு இப்ப ஒரு ஒன்னொன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பண்ண போறாங்க. நீங்க எல்லாம் கரெக்டா இருந்து இந்த விஷயத்தை வாங்கிட்டு போனோம். அதனால வருங்காலங்கள்ல எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வாழ்த்துவதற்கு வயதில்லை, இருந்தாலும் அவர் 100 ஆண்டு காலம் இந்த இந்திய திருநாட்டை வழிநடத்த வேண்டும், 100 ஆண்டு காலம் மக்களை காக்க வேண்டும், 100 ஆண்டு காலம் இந்திய தேசத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய 193 நாட்டுல இந்தியாவை முதன்மை நாடாக மாற்ற வேண்டும். அதற்கு ஆண்டவன் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் மக்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி. நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பேரூராட்சி நகர தலைவர்.